இன்றைக்கி ஈஸியான முறையில் வந்து சீனி அவரங்காய் பொரியல். அதாவது இது வந்து கொத்தரக்காய் சொல்லுவாங்க, சீனி அவரங்காய் சொல்லுவாங்க. இதை நான் நல்லா அரிஞ்சு கழுவிட்டேன். இது வந்து இட்லி செட்டில் தண்ணி வச்சுருக்கேன். இதில் வச்சு வேக வைப்போம். அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடுங்க. இது வெந்த உடனே எப்படி செய்யலான்னு பார்ப்போம். காய் வெந்துருச்சா பார்ப்போம். நல்லா வெந்துருச்சுங்க. அஞ்சு நிமிஷத்தில் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். பச்சைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தோர கடலப்பருப்பு மூணுத்தையும் போட்டுப்போம். கொஞ்சம் கடுகு, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இதை வந்து எண்ணெயில் போட்டுடலாம். பருப்பு வறுப்பட்டுருச்சு, நல்லா வதக்கிடலாம். பொதுவாகவே காய்கறி இந்த மாதிரி வே ஆவியில் வேக வச்சு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க, சத்துக்கள் அழியாது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா காய்கறிங்களும் இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு செய்து செய்ய பாருங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து காயை கொட்டிடுவோம். இது தேவைப்பட்ட சால்ட்டு போட்டுப்போம், கல் உப்பு போட வேண்டாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் போடுவோம். துருவிய தேங்காய் கொஞ்சம் போட்டுப்போம். அவ்வளோதாங்க, பொரியல் ரெடிங்க. எவ்வளோ ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. உடனே செஞ்சிடலாம். அவசரமாக செய்யணுன்னா இதே ஸ்டைலில் எல்லா காய்கறிகளும் நீங்கள் பொரிக்கலாம். பீன்ஸு, அவரைக்காய், கேரட்டு இதெல்லாம் இதே ஸ்டைலில் நீங்கள் இட்லி செட்டில் ஆவி கட்டி செஞ்சிங்கன்னா உடனடியாக சீக்கிரம் செஞ்சிடலாங்க பொரியல். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.